உனக்கெல்லாம் எதுக்கு காரு? என்ன பெருமைக்காக வாங்குறியா? இல்லை வந்துட்டு கார் வாங்காம உன்னால இருக்க முடியாதா? ஏன் கார் இல்லைன்னா கேப் போட்டுக்கலாம், ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு ஆம்புலன்ஸ் போட்டுக்கலாம், இல்லை இன்னும் எமர்ஜென்சி அப்படின்னா வந்துட்டு நீ பைக்கை போட்டு நீ சந்து பூந்தெல்லாம் பூந்து நீ ஓடிடலாம். எதுக்கு நீ கார் வாங்குற? கார் வாங்கினா நீ ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போனா பார்க்கிங் இடம் பார்க்கணும், கார் வாங்கினா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்துல போய் சாப்பிடணும், கார் வாங்கினா வந்துட்டு நீ ஃபியூல் போடணும், இன்சூரன்ஸ் பண்ணணும், காரை இயர்லி ஒன்று மெயின்டைன் பண்ணணும், அப்படி இப்படி இப்படின்னு ஒரே வசைப்பாடல் தாங்க. அதுவும் குறிப்பா இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க, அவங்க எல்லாருமே இதை தான் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் வந்துட்டு நல்லா இருக்கிறவங்களும் இந்த வார்த்தையை வந்துட்டு சொல்றாங்க. ஏன்னா ரீசெண்டாக மதன் கோரி கூட அவரை வந்துட்டு இன்டர்வியூ அப்படின்றத எடுத்திருந்தார். யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Because அவங்க பேரை இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ண அவசியம் கிடையாது. ஸோ அதனால சொல்றேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க உனக்கெல்லாம் எதுக்குப்பா காரு? கார் வாங்கி என்ன பண்ண போற? ஏன் தண்ட செலவு பண்ணிட்டு இருக்கிற? உனக்கெல்லாம் எதுக்குடா காரு? இன்னும் கொஞ்ச நாள் போனா ஏன்டா 3 வேளை சாப்பிட்ற, உனக்கு எதுக்குடா 3 வேளை சோறு, நீ ஒரு வேளை தின்னுட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க போல. Because ரத்தம் கொந்தளிக்குது அப்படின்ற மாதிரி தான் இவங்க பேசும்போது கேட்குறப்பெல்லாம் எனக்கு இருந்துச்சு. சரி, நான் தெரியாம தான் கேட்குறேன், இவ்வளோ வியாக்கானம் பேசுற, உங்ககிட்ட கார் இல்லை, நீங்க கார் வச்சிருக்கல? வச்சிருக்கிறாங்க, ஆபியஸா வச்சிருக்கிறாங்க, அவங்க கார் அவங்க கிட்ட இருக்குது. சரி, ஓகேங்க, என்ன நடந்துட்டு இருக்கு? லயபிலிட்டி அப்படின்னு சொல்றாங்க, அசெட்னு சொல்றாங்க, என்னதாம்மா நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறீங்களா? கண்டிப்பா நான் சொல்றேன் இந்த வீடியோல தெளிவா. நீங்க ஒரு கார் எடுக்க போறீங்கன்னா எடுக்கலாமா வேணாமா அப்படின்றத நீங்களே தெளிவா முடிவு பண்ணிடலாம். அது சாய்ஸஸ் யுவர்ஸ் அப்படின்றது தான். ஓகே, அதாவது நான் இப்போ தொடர்ந்து கொஞ்ச நாளா சில யூடியூப் பார்த்துட்டு இருக்கேன், சாரி இன்ஸ்டாகிராம் சில பார்க்கக்குள்ள கஸ்டமருக்கு ரிப்ளை கொடுக்க போவேன். இந்த லோன் ஆப் தமிழ்லையும் விடி தமிழ்லையும் பேசிட்டு இருப்பேன். அப்போ ரிப்ளை கொடுக்கும் பொழுது எனக்கு நிறைய ரீல்ஸ் அப்படின்றது 1-2 முன்னாடி வரும். உனக்கெல்லாம் எதுக்கு காரு, நீலாம் ஏன் கார் வச்சிருக்கிற, ஏன் கார் இல்லாமல் இருக்க முடியாது, ஏன்னா கேப் எல்லாம் இருக்குது, கேப் போட்டுக்கலாம், ஒரு எமர்ஜென்சிக்கு ஆம்புலன்ஸ் இருக்குது, 24 ஹவர்ஸ் சர்வீஸில் ஆம்புலன்ஸ் இருக்குது, ஸோ உனக்கெல்லாம் எதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும் பொழுது எனக்கு சின்னதாக லைட்டாக கோவம் வந்துச்சு. ஏன் கோவம் வந்ததுன்னா, because எனக்கு இந்த இன்சிடென்ட், இந்த 2 இன்சிடென்ட்டும் நடக்கல அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நான் கோவப்பட்டிருக்க மாட்டேன், வாஸ்தவம் தானே அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பேன். இந்த மாதிரி நம்மள மாதிரி எவ்வளோ பேர் யோசிச்சிருப்பாங்க. ஸோ இதை கேட்கும் போதே உங்களுக்கு தோணுது இல்லை, ஆமாம்ல, நம்ம ஏன்டா கார் வாங்கினா கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு ஒரு இடம் தேடிட்டு இருக்கிறதா இருக்குது, ஐயோ இது வேற insurance, service, yearly one service. ஏன்னா லாஸ்ட் டைம் எனக்கு ஒரு சர்வீஸ் போச்சு பார்த்தீங்களா, 8000 ரூபா கிட்ட வந்துட்டு ஆயிடுச்சு. அந்த வீடியோ பார்க்கலாம், பார்த்துருங்க. கார் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு அந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ எனக்கு ஒன்று தோணுச்சு, அப்போ நம்மளும் தான் சம்பாதிக்கிறோம், அப்போ நம்ம எதுவுமே வந்துட்டு இன்புட் எடுத்துக்கலையா, நம்ம எதுவுமே வந்துட்டு சாப்பிடலையா, நமக்கு உடம்பு சரியில்லாம போகலையா, அதுக்கு நம்ம எக்ஸ்பென்ஸ் சரி பண்ணலையா, செலவு பண்ணலையா, சாரி செலவு பண்ணலையா, இல்லை நமக்குன்னு எதுவும் எடுத்துக்கலையா. அப்போ ஒரு சம்பாதிக்கிற பணத்துல நம்மளும் எடுத்துக்கிறோம். ஒரு பொருள் நமக்கு வந்துட்டு இருக்குன்னா அது கண்டிப்பா நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்கு அப்படின்ற பட்சத்தில் அப்போ அதுவும் அதுக்கான வந்துட்டு எக்ஸ்பென்ஸ் எடுத்து தானே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம். சரி ஓகே, அதை விட்டுருங்க. அது கூட வந்துட்டு இதுக்கெல்லாம் சப்ப காரணம் கட்டுற மாதிரி தான் இருக்கும், அதை விட்டுருங்க. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, நான் அது சொல்ல, ஆக்சுவலி என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் இப்போ ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு. இந்த இன்சிடென்ட் நடக்கும் பொழுது அவர் என்கிட்ட பேசிட்டு இருக்காரு. நடக்கிறதுக்கு ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசுறாரு. ஏன் மச்சான் அவசரப்பட்டு கார் எடுத்த, ஸோ கார் எடுக்காமலே இருந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. அப்ப நான் சொல்லிட்டு இருந்தாரு, இது போல இந்த மாதிரி ரீசன் இருக்கு, இந்த மாதிரி ரீசன் இருக்குடா, இதெல்லாம் கேப் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நிறைய டிரான்ஸ்போர்ட் எல்லாம் வந்துட்டு வந்துருச்சு, நீ இந்த மாதிரி ஊபர் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்ன கிரிஞ்சியை இவரு எடுத்துட்டு வந்து என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாரு. நான் சரி ஓகே ஓகேன்னு கேட்டுட்டு இருந்தேன். சரிடா என்ன பண்றது, ஆசை. என் ஃபேமிலியில யாருமே கார் எடுக்கல, புது கார் எடுக்கல, பழைய கார் வச்சிருக்கிறாங்க, புது கார் எடுக்கல. நான் பார்த்த வரைக்குங்க, யாராவது ஃபேமிலியில பாக்குறீங்கன்னா தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் பார்த்த வரைக்கும் புது கார் எடுக்கல. ரெண்டாவது எனக்கு புது கார் எடுக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கு, அதனாலதான் மச்சான் அப்படின்ற மாதிரி சொன்னேன். சரி ஓகேடா விட்றா, இருந்தாலும் வாங்கியிருக்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி போகக்குள்ள ஒரு இக்கு வச்சுட்டு போயிட்டாரு அவரு. போயிட்டு ஒரு 3 அப்புறம் ஒரு 2 மாசம் முடிஞ்சிருச்சு. ஒரு இப்போ லாஸ்ட்டாக ஒரு 3 மந்த்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு கால் வருது. நைட்டு 2:30 மணிக்கு எனக்கு ஒரு கால் வருது. எனக்கு ஒன்றும் புரியல, ஏன்னா எப்பவுமே நைட்டு கால் வந்தாலே பயமா இருக்கும், என்னடா அது யாருக்கா உடம்பு சரியில்லையா இல்லை ஏதாவது ஒன்று நடந்துருச்சா அப்படின்ற மாதிரி நைட்டு கால் வந்தாலே நமக்கு பயமா இருக்கும். எமர்ஜென்சி தான் அந்த டைம்ல கால் பண்ண போறாங்க, அப்புறம் யார் 2:30 மணிக்கு கால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே நான் அந்த ஃபோனை எடுத்தேன். ஃபோன் எடுக்கும்போது மச்சான் டேய் இவன் ஏன்டா என்ன இடத்துல பண்றான், எங்கேயாவது மாட்டிக்கிட்டானா அப்படின்ற மாதிரி ஃபோன் எடுத்து பேசுனா. அதுக்கப்புறம் சொல்கிறான், இது போல் மச்சான் கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்பி வாடா அப்படின்னு. எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இப்போதான் உங்க ஒய்ஃப் மாசமா இருக்காங்க, ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சா என்னன்றது தெரியலன்னு சொல்லிட்டு அப்புறமேட்டுக்கு தான் எனக்கு யோசனை வந்துச்சு. ஃபர்ஸ்ட் தப்பாக தானே நம்ம மைண்ட் யோசிக்கும், அப்புறமேட்டுக்கு தான் ஓகே ஓ ஒருவேளை பிரசவ வலி வந்திருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். அதுக்குள்ள அவன் சொல்றான், ஆமாடா இடுப்பு வலி வந்துருச்சு, கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாடா அப்படின்ற மாதிரி சொன்னான். ஏன்னா என் வீடும் அவன் வீடும் பக்கம் தான், ரொம்ப பக்கம் தான், நியர்பைனா ஒரு அரை கிலோமீட்டர் கூட வராதுங்க, அவ்வளோதான். அப்போ வந்து கூப்பிட்றான். அப்போ தான் நான் சொன்னேன், சாரி மச்சி நான் இங்கே இல்லை, நான் பாண்டிச்சேரியில் இருக்கிறேன்டா, ஒரு கிளைண்ட் மீட்டிங்காக வந்தோம். ஸோ அதை முடிச்சுட்டு நாங்கள் ரிட்டர்ன் கிளம்பும் போது லேட் ஆயிடுச்சு, சரி ஓகே இங்கே ஸ்டே பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க மேனேஜர் எல்லாமே சொன்னாங்க. அதனால இங்கே ஸ்டே பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவன் பக்குன்னு ஆயிட்டான். ஸோ நீங்கள் நினைக்கிற பாண்டிச்சேரி மீட்டிங் கிடையாதுங்க. எனக்கு தண்ணி தம்மு எந்த பழக்கம் கெட்ட பழக்கம் அப்படின்றது கிடையாது, இது சின்ன வயசுலேருந்தே கிடையாது. சரி ஓகே ஓகே. அப்போ வந்துட்டு இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவன், ஐயோ மச்சான் நானும் வந்துட்டு கேபுக்கு கால் பண்ணேன், நைட் டைம்ன்றதுனால புக் ஆக மாட்டேங்குது, இவ்வளோ தூரம் வர மாட்டேன்றாங்க, ஸோ எடுக்க மாட்டேன்றாங்க, எடுத்தா கேன்சல் அடிச்சு விட்டுறாங்கடா அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. அப்போ என்னடா பண்ணுறது, சரி ஆம்புலன்ஸ் கால் பண்ணேன்னு கேட்டேன். ஆம்புலன்ஸ் பண்ணினேன், சில நேரம் ரீச் ஆகுது, போக மாட்டேங்குதா, டவர் கிடைக்கல, ஸோ என்னன்னு தெரியல, கனெக்டே ஆக மாட்டேங்குது, எனக்கு அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் டக்கு டக்குன்னு என்னால் பதில் சொல்ல முடியலடா, எனக்கு அது எதோ கேள்வி கேட்குறாங்க, இங்கே இருக்கீங்களா அங்கே இருக்கீங்க, எனக்கு அது ஒன்றுமே புரியலடா அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப பயந்துட்டான் அவன் அந்த தருணத்தில். அப்போ வந்துட்டு சொன்னேன், டேய் மச்சான் ஒன்றும் பதறாத, இப்போ நான் ஃபோன் அடிக்கிறேன், நான் ஃபோன் அடித்து இப்போ வந்துட்டு ஆம்புலன்ஸ் சொல்கிறேன் நான், கண்டிப்பாக வருவாங்கடா, நீ வெயிட் பண்ணு, கொஞ்சம் வெயிட் பண்ண, இல்லை ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குன்னா வேற யாராவது நான் வர சொல்லிட்டேன் அப்படின்னு மாதிரி கேட்டேன். ஆமாடா எனக்கு பயமாக இருக்குடா அப்படின்னு சொன்னான். அப்புறம் நியர்பை எங்களுடைய வந்து ஆஃபீஸ் கொலிக் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு ஃபோன் அடித்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் ரவுண்டிங்கில் தான் இருந்திருக்கிறாரு. ஸோ நைட் டைம்லாம் அவர் அதிகமாக போயிட்டு வெளியில் போய் சாப்பிடுவார், கார் வச்சிருக்கிறாரு அவர். வெளியில் போய் சாப்பிட்டு வரக்குள்ள கரெக்டாக அவர் அந்த லைன் வர்றாரு. நானும் ஃபோன் அடிக்கிறது அது காடு கிரேஸ் தான். ஸோ கடவுளுக்கு தான் நன்றி சொன்னோம். கரெக்டாக ஃபோன் அடித்த உடனே அவர் வந்துட்டு, சொல்லுப்பா, என்ன இந்நேரத்தில் என்ன கிளைண்ட் என்ன பிரச்சனை பண்ணிட்டாரா நைட்டு அப்படின்ற மாதிரி கேட்டார். இல்லை பிரதர், இது போல் வந்துட்டு ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்துட்டு ப்ரெக்னென்ட் வலி வந்துருச்சு, ஸோ ஆம்புலன்ஸ் கால் பண்ணால் அவனுக்கு பயப்படுறான், அவன் கொஞ்சம் லேட் ஆகுது, அதனால டக்குன்னு அப்படியே பக்கத்தில் போக முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டேன். எங்கே வீடுன்னு கேட்டார். நான் இந்த மாதிரி இடத்த சொன்ன உடனே, அடா அங்கே தான் பிரதர் இருக்கேன், நீங்கள் இது லொக்கேஷன் மட்டும் அனுப்புங்க, உடனே நான் போய் பார்த்துறேன் அப்படின்னு சொன்னார். டக்குன்னு லொக்கேஷன் ஷேர் பண்ணேன். வந்தாங்க, வண்டியில் வந்துட்டு ஏற்றுனாங்க, கடகடன்னு கூட்டிகிட்டு போயிட்டு நேராக ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துட்டாங்க. இப்போ பாப்பா பிறந்துருச்சு, ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு இது ஒரு ரீசனுக்காக நான் கார் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லை நியர்பை ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி ஆக்சஸ் அப்படின்றது ஒரு உயிரை கம்பேர் பண்ணும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரீசனுக்கு கார் வாங்கலான்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, எல்லாருக்கும் அது ஒரு பிஸ்னஸ். ஸோ நமக்கு தான் அது வந்துட்டு ஒரு உயிர். இப்போ ஒருத்தர் வராங்கன்னா ஆம்புலன்ஸ் வராங்கன்னா அது அவங்களுடைய கடமை, ஆம்புலன்ஸ் வச்சிருக்காங்க வராங்க, ஓகே தான். ஆனால் ஒரு கேபோ இல்லை ரேப்பிடோவோ இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது அவங்களுக்கு அது ஒரு பிஸ்னஸ். அது இந்த பிஸ்னஸ் அப்படின்றதுல அவங்க நினைச்சா இக்னோர் பண்ணலாம், நினைச்சா அப்ளை பண்ண எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அப்ப இவரு இதை இக்னோர் பண்ணி போயிட்டு இருக்க முடியுமா? அடப்பாமா எப்ப பாரு வயிறு வலிக்குது அப்படின்னு படுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்க முடியுமா? முடியாது. இந்த இடத்துல எவ்வளோ உயிர் இருக்கு அப்படின்றத மட்டும் பாருங்க. ஏன்னா அவர் என்கிட்ட சொல்லும்போது அழுதுகிட்டு சொன்னார், என்ன நீ கலாய்ப்பல்ல, ஏன்னா வந்துட்டு நான் உன்னை கலாய்ச்சேன், ஏன்டா நீ வண்டி வாங்கின அப்படின்னு கலாய்ச்சேன். ஆனா அந்த நைட்டு நான் பட்ட பாடு இருக்கு. ஒவ்வொரு வீடா பக்கத்து வீட்டுல போயிட்டு ஒவ்வொருத்தட்டையா எழுந்துச்சு போய் கேட்டேன். ஒருத்தர் அந்த சாவி எங்க வச்சேன்னு தெரிலன்னு சொன்னார் மச்சான். எனக்கு அது கேட்கவே எனக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி அழுக வந்துருச்சு. இன்னொருத்தர் என்ன சொன்னார்னா, இல்லப்பா வண்டி இப்பதான் வந்துட்டு நான் வாட்டர் வாஷ்லாம் விட்டு வச்சிருக்கிறேன், இப்போதைக்கு என்னால் வர முடியாது, தப்பா நினச்சிக்காதீங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி அவரு சொல்லி விட்டுட்டாராம். ஸோ ஒருத்தர் வரேன்னு சொன்னாரு, அவரு ஆட்டோ தான் வச்சிருக்கிறாரு. ஆட்டோவில் இவங்களால வந்து கம்ஃபர்டபுளாக உட்கார முடியாது இவங்களால. அதனால வந்துட்டு அந்த ஒரு ரீசன். அடுத்த கட்டம் நாங்கள் அந்த தான் பிளான் பண்ணியிருந்தோம். மேபி இவர் வரல, என்னுடைய கொலிக்கு வரல அப்படின்னா அதை தான் நாங்கள். சரி ஓகேங்க, இப்போ நீங்கள் சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்குதா? நீங்கள் இதை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா கார் வச்சுட்டு இருந்து அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க. ஓகே, அடுத்த கட்டம் அப்படின்றது என்னன்னா, என் வாழ்க்கையில எனக்கு நடந்த விஷயம். ஸோ ஒரு 11 மணி இருக்கும். வீட்டிலேருந்து ஒரு ஃபோன், மாமனார் வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்த உடனே இந்த மாதிரி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு மாதிரி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லி எனக்கு ஒரு ஃபோன் வருது. நான் உடனே என்ன பண்ணிட்டேன், டக்குன்னு கார் எடுத்தேன், கிளம்புனேன், போய் அவங்கள கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போய் வந்துட்டு பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம். ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோன்னே சொன்னாங்க, இது கொஞ்சம் சீக்கிரமாக கொண்டு வந்து பெட்டர், நல்ல விஷயம் தான். ஏன்னா ஸ்ட்ரோக் அப்படின்றது ஏதோ சொல்லியிருந்தாங்க சம்திங், எனக்கு அது புரியல. எனக்கு பரவாயில்ல, கரெக்டாக கூப்பிட்டு வந்துட்டீங்க, சீக்கிரமாக கூப்பிட்டு வந்துட்டீங்க சார், கரெக்டாக இங்கே வந்துட்டீங்க, நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் டிலே பண்ணியிருந்தாலும் இது வந்துட்டு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் என்ன சொல்றது, because ஒரு காரை எப்போ வேணால் அஃபோர்ட் பண்ணிக்கலாம். அப்போ ஒரு உயிர் அப்படின்றது பணம், கடன் கட்டினா கடன் வாங்கிக்கலாம், ஒன்றும் கடன் கட்டுற அது வேற விஷயம், பணம் அப்படின்றது அது வேற விஷயம். சரி ஓகே, இதெல்லாமே சென்டிமெண்ட்டாகவே போயிட்டு இருக்கு. ஓகே, இதுதாங்க எல்லாத்துலேயுமே நம்ம லயபிலிட்டி அசட்டு அப்படின்லாம் பார்க்க முடியாது. Because இது ஒரு லைஃப், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இம்பேக்ட் அப்படின்றது நடந்தால் மட்டும்தான் அடைச்ச நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி என் ஃப்ரெண்டு மாதிரி ஃபீல் பண்ண முடியும். இந்த டைம்ல அவனை குத்தி காட்ட விரும்பல, டே மச்சான் முன்ன நான் குத்தி காட்டல சொல்றேன் நான். ஏன்னா இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்றவங்க அவங்க கார் வச்சுட்டு இருக்காங்க, அவங்க கார் வச்சுக்கிட்டு மற்றவங்க கார் வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு கண்டென்ட்டுக்கு சொல்லணும். ஏன்னா மற்றவங்க கார் வாங்கலைன்னா அவங்களுக்கும் பெருசா நஷ்டம் கிடையாது, வாங்கினாலும் நஷ்டம் கிடையாது, வாங்கலாம் நஷ்டம் கிடையாது. ஆனா இவங்க கண்டென்ட்டை கொஞ்சம் கிரியேட்டிவா கொடுக்கணும், வேற மாதிரி யோசிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி கிரிஞ்சித்தனமான விஷயங்கள் அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கார் லயபிலிட்டியா இல்லை அசட்டான்னு கேட்டிங்கன்னா ஒரு ஹியூமன் மாதிரி தான் அதுவும். ஆத்திர அவசரத்துக்கு உதவும், குடும்பத்தோட சந்தோஷமா ஜாலியாக நம்ம காரில் போயிட்டு வர முடியும். ஒரு ஆஃபீஸ் போகும்பொழுது மழையில நனைஞ்சிட்டு போவேன், ரெயின் கோட் வாங்கிட்டு மழையில நனைஞ்சிட்டு கஷ்டப்பட்டு போகக்குள்ள ஒரு தடவை தண்ணியில கீழே விழுந்து, பள்ளத்தில் விட்டு கீழே விழுந்து, கார்னாலும் ஓகே தான், பட் கார்னாலும் நான் விழ மாட்டேன்ல, பள்ளத்தில் கார் டயர் மாட்டோம், அதுக்கப்புறம் ரிவர்ஸ் எடுத்து எடுத்துக்கலாம், அவ்வளோதான் மேட்ரு. ஸோ இந்த மாதிரி மழையில நனைஞ்சிட்டு போயிருக்கேன். ஸோ நிறைய இன்சிடென்ட் அப்படின்றது நடந்திருக்கு. ஸோ கார் வந்ததுக்கப்புறம் என்னோட லைஃப் ஸ்டைலே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். Because நான் இப்போ ஒரு சின்ன சின்ன இடங்களுக்கு நான் போகிறது கிடையாது, கொஞ்சம் பெரிய இடமா பார்த்து தான் போகிறேன். இது பெருமைக்காக இவன் போறான்டா அப்படின்னு சொல்லலாம், கிடையாது. என் கார் நிறுத்த அங்கே தான் இடம் இருக்கும். ரோட்டில் நான் நிறுத்தி எதுவுமே டீ குடிக்க முடியாது, அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியாது. பைக்கில் போனால் அப்படியே ஓரம் கட்டி விட்டு டீ குடிச்சிருவேன். பட் பெரிய இடம்னா ஒரு நல்ல ஸ்பேஷியஸாக இடம் இருக்கணும், அந்த இடத்துல கார் நிறுத்தி நான் டீ குடிக்கணும்னா கண்டிப்பாக அது பெரிய இடம். அங்கே போனால் அங்கே என் கார் டோர் திறந்து விடுறவங்களுக்கும் இல்லை ரிவர்ஸ் பார்த்து சொல்கிறவங்களுக்கும் நான் காசு கொடுக்கணும். இது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் எனக்காக அவங்க வேலை பார்க்குறாங்க, என் காரை வந்தோடனே முன்னாடி வராங்க அப்படின்றது. ஸோ அந்த காரணத்துக்காக நான் இதெல்லாம் பண்ணுறேன். ஒரு டிப்ஸ் கொடுக்கணும், ஒரு 50 ரூபா 60 ரூபா கொடுக்கணும். அப்போது இந்த இடத்துல நீ ஏன்பா ஆடம்பரமாக பண்ணுற அப்படின்னு கேட்கலாம். பட் அது கிடையாதுங்க. இந்த மாதிரி பண்ணுறதுக்காகவே நான் இன்னும் கொஞ்சம் என்னுடைய எஃபர்ட்டை போட்டு அதிக சைடு இன்கம் பண்ணி இப்போ என்னுடைய வருமானம் பல மடங்கு அதிகமாயிடுச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் அடி வாங்கிட்டு இருக்குது, பல மடங்கு அதிகமாயிடுச்சு. பட் என்னுடைய இந்த சின்ன சின்ன செலவு அப்படின்றது என்ன மாற்றிக்கிட்டே இருக்குது, என்னுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றுது அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. கார் என் வாழ்க்கையில் வந்தது என் லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சுங்க. ஸோ அது நல்ல விதமாக சூப்பராக மாறி இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்கள் கார் உங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி மாறி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் அதே போல் இந்த மாதிரி இன்சிடென்ட் இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கார் வாங்கினவங்க உங்கள் கார் உங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத கீழே மறக்காமல் சொல்லிடுங்க. நான் சொல்லுவேன், நான் இப்போ 1 லட்சம் 2 லட்சம் பர்சன்டேஜ் சொல்லிடுவேன் நான். பட் நமக்கு வந்துட்டு 100 தான் இருக்குது அப்படின்றதுனால 100%, சரி ஓகே, 101% my car ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது என் கார். ஸோ ரொம்ப happy, I am happy to saying this. So காருன்றது ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையும் தேவை, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் வாழ்க்கை மாறணும். கார் அப்படின்றது அதுக்காக நீங்கள் கோடிக்கணக்கில் கொடுத்து கார் வாங்க, லட்சக்கணக்கில் கொடுத்து கார் வாங்க, அதாவது 20 லட்சம் 30 லட்சத்துக்கு கார் வாங்கன்னு சொல்ல, உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்தாற் போல ஒரு வண்டி வாங்கிக்கிறது, கார் வாங்கிக்கிறது அப்படின்றது இது லயபிலிட்டி கிடையாது, அசட்டும் கிடையாது, லைஃப், அவ்வளவுதான். ஓகே கைஸ், வேற ஏதாவது நான் இதில் விட்டு போயிருந்தாலும் இல்லை இதில் உங்களுக்கு வேற ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.